வணக்கம் நண்பர்களே, Digital Health is Wealth YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் ஆரோக்கியமான வாழ்விற்கு மிகவும் பயனுள்ள ஒரு ஊட்டச்சத்து நிரப்பியான வெஸ்டிஜ் ஸ்பைருலினா மற்றும் அதில் உள்ள வைட்டமின்கள், கனிமங்கள், அமினோ அமிலங்களின் நன்மைகளை பற்றி தெளிவாக பார்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். வெஸ்டிஜ் ஸ்பைருலினா ஒரு சக்தி வாய்ந்த ஊட்டச்சத்து நிரப்பியாகும். இது புரதச்சத்து, வைட்டமின்கள், கனிமங்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பைட்டோநியூட்ரியன்கள் போன்ற பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. இதில் உள்ள ஒவ்வொரு சத்தின் முக்கிய பயன்களையும் தனித்தனியாக காண்போம். வைட்டமின்கள். ஸ்பைருலினாவில் பல்வேறு வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. அவை உடலின் பல்வேறு செயல்பாடுகளுக்கு உதவுகின்றன. வைட்டமின் ஏ, இது கண் பார்வைக்கு மிகவும் முக்கியமானது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதுடன் தோல் மற்றும் சளி சவ்வுகளின் ஆரோக்கியத்தையும் பராமரிக்கிறது. வைட்டமின் பி ஒன்று தியாமின், இந்த வைட்டமின் உடலுக்கு ஆற்றலை தருகிறது. நரம்பு மண்டலத்தின் செயல்பாடுகளுக்கும் இதய ஆரோக்கியத்திற்கும் துணை புரிகிறது. வைட்டமின் பி இரண்டு ரிபோஃப்ளேவின், இது ஆற்றல் உற்பத்திக்கு உதவுகிறது. சருமம், கண்கள் மற்றும் நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வைட்டமின் பி மூன்று நியாசின், இது கொழுப்பை குறைக்கவும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. மூளை செயல்பாடுகளுக்கும் இது அவசியமானது. வைட்டமின் பி ஆறு பைரிடாக்சின், இது புரதங்களை உடைத்து உடலுக்கு தேவையான ஆற்றலை தருகிறது. இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்திக்கும் நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கும் உதவுகிறது. வைட்டமின் பி ஒன்பது ஃபோலிக் அமிலம், புதிய செல்கள் உருவாகவும் டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ உற்பத்திக்கும் உதவுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு இது மிகவும் முக்கியம். வைட்டமின் பி பன்னிரண்டு கோபாலமின், இது நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கும் இரத்த சிவப்பணுக்கள் உருவாக்கத்திற்கும் மிகவும் முக்கியமானது. சைவ உணவு உண்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த ஆதாரமாக உள்ளது. வைட்டமின் இ, இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். இது செல்களுக்கு சேதம் ஏற்படுவதை தடுக்கிறது மற்றும் சரும ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. வைட்டமின் கே, இது இரத்தம் உறைவதற்கு உதவுகிறது. எலும்புகளின் வலிமைக்கும் இது அவசியமானது. கனிமங்கள். ஸ்பைருலினாவில் உள்ள சில முக்கிய கனிமங்கள். இரும்புச்சத்து இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. இது ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு முக்கியமானது. இது உடலின் எல்லா பாகங்களுக்கும் ஆக்சிஜனை எடுத்துச் செல்கிறது. கால்சியம் எலும்புகள் மற்றும் பற்களின் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் இன்றியமையாதது. தசை சுருக்கத்திற்கும் நரம்பு செயல்பாடுகளுக்கும் இது முக்கியம். மெக்னீசியம் தசை மற்றும் நரம்பு மண்டல செயல்பாடுகளுக்கு அவசியமானது. இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துகிறது. பாஸ்பரஸ் எலும்புகள் மற்றும் பற்களின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. உடலின் ஆற்றல் சேமிப்பு மற்றும் பயன்பாட்டிற்கு இது முக்கியம். பொட்டாசியம், இது இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க உதவுகிறது. இதய ஆரோக்கியத்திற்கும் தசை செயல்பாடுகளுக்கும் இது அவசியம். துத்தநாகம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. உடல் திசுக்களின் வளர்ச்சி மற்றும் பழுதுபார்ப்புக்கு இது உதவுகிறது. செலினியம், இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். செல்களின் சேதத்தை தடுக்கிறது மற்றும் தைராய்டு செயல்பாட்டை ஆதரிக்கிறது.
அமினோ அமிலங்கள். ஸ்பைருலினாவில் உள்ள இருபது அமினோ அமிலங்களில் உடலால் உற்பத்தி செய்ய முடியாத அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் அனைத்தும் இதில் உள்ளன. அவை புரதங்களை உருவாக்க உதவுகின்றன. ஐசோலூசின் தசை திசுக்களின் வளர்ச்சி மற்றும் பழுதுபார்ப்புக்கு உதவுகிறது. லூசின் தசை வளர்ச்சி மற்றும் ஆற்றல் உற்பத்திக்கு மிகவும் முக்கியமானது. லைசின் கால்சியம் உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. மித்தியோனைன் முடியின் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்திற்கு அவசியம். ஃபெனைலலனைன் மூளை செயல்பாடுகளுக்கு உதவுகிறது. த்ரையோனைன் கொழுப்புகளை உடைத்து கல்லீரல் செயல்பாடுகளுக்கு உதவுகிறது. ட்ரிப்டோபான் செரோட்டோனின் உற்பத்திக்கு உதவுகிறது. வாலின் தசை வளர்ச்சி மற்றும் புத்துயிர் பெறுதலுக்கு உதவுகிறது. ஹிஸ்டிடின் நோய் எதிர்ப்பு சக்திக்கு அவசியம். அர்ஜினைன் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. ஸ்பைருலினாவின் ஒட்டுமொத்த நன்மைகள். அதிக புரதச்சத்து. இது சிவப்பு இறைச்சியை விட நான்கு மடங்கு அதிகமாகவும் சோயாபீன்ஸை விட இரு மடங்கு அதிகமாகவும் புரதத்தை கொண்டுள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தி. இதில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் கனிமங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துகின்றன. ஆற்றல் அதிகரிப்பு. வைட்டமின் பி குழுமம் உடலுக்கு தேவையான ஆற்றலை தருகிறது. ஆக்சிஜனேற்ற பண்புகள். வைட்டமின் இ மற்றும் செலினியம் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலின் செல்களை பாதுகாக்கின்றன. செரிமானம். இது எளிதில் ஜீரணமாகக்கூடிய புரதத்தை கொண்டிருப்பதால் செரிமான மண்டலத்திற்கு நல்ல பலன்களை தருகிறது. ஸ்பைருலினா ஒரு முழுமையான ஊட்டச்சத்து நிரப்பியாக இருப்பதால் நமது அன்றாட உணவில் உள்ள ஊட்டச்சத்து குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய இது ஒரு சிறந்த தேர்வாகும். இந்த வீடியோவில் வெஸ்டிஜ் ஸ்பைருலினாவில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மற்றும் அவற்றின் பயன்கள் பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இதுபோல் மேலும் பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் Digital Health is Wealth YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.